அங்கே பார்க்கணும் நீங்கள்.
Welcome to Pranitha Balaji YouTube channel. இன்னைக்கு என்னன்னா, எனக்கு ஆனியல் லீவ் விட்டுட்டாங்க. அதனால எங்கள் தாத்தா வீட்டுக்கு வந்திருக்கேன். இப்போ சுமதி அம்மா பேசுவாங்க.
ஹாய் காய்ஸ், எங்கள் பேத்திங்கெல்லாம் இப்போ லீவில் ஆனுவல் லீவுக்கு வந்திருக்கிறாங்க. எங்கள் கொழுந்தனாரோடது கடலக்காய் பிடுங்குறாங்க. இவங்க பிறந்ததுலேருந்து நாங்கள் கடலக்காய் போடுறதில்ல. அதுக்கு முன்னாடி போட்டிருந்தோம். இப்போ கடலக்காய் போடுறதில்ல. அதை நாங்கள் பார்க்கணும், எப்படி பிடுங்குறாங்க, கடலக்காய் எதுலேருந்து வருது, ஒரே ராவடி. இப்போ நாங்கள் கூட்டி போயிட்டு இருக்கிறேன், வாங்க பார்க்கலாம். பாருங்க, காட்டுக்கு வந்துட்டோம். பாருங்க, கடலக்காய் பிடுங்குறாங்க.
இப்படிதான் கடலக்காய்.
பாத்தியா பிரணி? இதுதான் கடலக்காய் செடி. எப்படி பிடுங்குறாங்க பாரு. கிட்ட மண்ணுல இருந்து வர மாதிரி இருக்கு.
இப்படிதான் பிடுங்கணும். போதுமா?
போதும் சித்தி.
ஆ, பார்த்துங்க தண்ணி. இப்படிதான் பிடுங்கி எடுத்துன்னு போய் போட்டு.
A few minutes later.
நீ பிடுங்குறியா? புடுங்க, புடுங்க.
பிடுங்கி, பிடுங்கிச்சுடா வெற்றிகரமா.
ஏய், சூப்பர்ரா.
Good girl. கடலக்காய் பிடிங்கிட்டா, கடலக்காய் பிடிங்கிட்டா. தருமபுரியில இருந்து வந்து கை கொடு, கை கொடு, கை கொடு.
இப்படி பிடுங்க கூடாது.
இப்படிதான் பிடுங்கணும்.
கிளா ராசி ஓட்ட பாரு. வீசு.
ஏக்கா.
இந்த நாய்க்கெல்லாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி.
தருமபுரியில இருந்து.
போதும்டா.
போதுமா?
ம்.
போதும் மாப்பிள, வீட்டுக்கு போங்க. டைம் ஆச்சு. எல்லாம் உடச்சி உடச்சி தான் ஓடாது, கை கிடக்குது.
அது என்ன நல்லா இருக்குது? நல்லாவே இல்லைப்பா.
பாருங்க, பிடிங்கிட்டு வந்து இப்படி போட்டு, அதுக்கப்புறம் அந்த கடலக்காய் இப்படி எடுக்கணும்.
ஆ, என்ன வெறும் பிஞ்சாக்குது, நல்லாவே இல்லைப்பா. அம்மா இதோ. ஆஞ்சி போடுற மாதிரி. ஆ, ஆ, எடு, எடு. எடுத்துட்டியாம்மா?
ம், எடுத்துட்டேன்.
ஆமா, நல்லாவே இல்லை.
கையில
என்ன கலா? இங்கே நின்று.
இங்கே நின்னுக்குது. நின்னுட்டானா நின்னுக்குது. நான் வேணான்றேன். அது டெய்லி அதே பெணாத்துல.
கண்ணுக்குட்டி புடி, கண்ணுக்குட்டி, அந்த கண்ணுக்குட்டி புடி. அதை கூட எடுத்துன்னு வந்துடுறது. பால் அதில் எப்படி எடுத்துன்னு?
இல்லை, இல்லை, அது உள்ள வச்சு பையில பிடிச்சிப்பேன்.
1 hour later.
நாங்கள் கடலக்காய் செடியை பார்க்க தான் போனோம்.
அங்கே எங்க கலாவை இவ்வளோ கல்லு கொடுத்தாங்க. Thank you கலாவா. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye guys.